வணக்கம், welcome to Suvaithiru. கறிக்குழம்பு சுவையில் Cauliflower gravy எப்படி செய்தால் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா ஒயிட் ரைஸ், சப்பாத்தி, இட்லி, தோசை இது எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இதை வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். இப்போ பேனை ஹீட் பண்ணிவிட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவு மல்லி, 1 டீஸ்பூன் அளவு சீரகம், 1 டீஸ்பூன் அளவு சோம்பு, அரை டீஸ்பூன் அளவு மிளகு, ஒரு சின்ன பீஸ் பட்டை, 3 கிராம்பு, 2 ஏலக்காய். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ இது நல்லா வெடித்து வர ஆரம்பிச்சிருச்சு. இதில் 4 வரமிளகா, முந்திரி வந்து 15 முந்திரி சேர்த்துருக்கேன். நான் உடச்ச முந்திரி சேர்த்துருக்கேன். முழு முந்திரியாக இருந்தால் 15 சேர்த்துக்கோங்க. இப்போ இது ரெண்டுத்துமே நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். இப்போ அதே பேனில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு 2 பெரிய வெங்காயத்தை நல்லா நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இதை வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம வறுத்து வச்ச மசாலா பொருளை வந்து நல்லா கொரகொரப்பாக அரைச்சிட்டு இப்போ அது கூடவே இந்த ஆனியனை சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அதே பேனில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கிறேன். அது கூட காலிஃப்ளவர் சேர்த்துட்டு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் மிளகாய் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து மீடியம் ஹீட்டில் 2 to 3 minutes நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். நல்லா ஃப்ரை பண்ணதுக்கப்புறமா ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடுங்க. இப்போ அதே பேனில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். அது கூடவே ஒரு மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை வந்து நல்லா மிக்சியில் அரைச்சிருக்கேன். அதையும் நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். இப்போ பச்சை வாடையெல்லாம் போய் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இதில் இப்போ நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இப்போ இதை மூடி போட்டு மீடியம் ஹீட்டில் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சுக்கிறேன். இப்போ இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் ஃப்ரை பண்ணி வச்சுருந்த காலிஃப்ளவரை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். காலிஃப்ளவர் ஏற்கனவே ஃப்ரை பண்ணி வச்சதுனால ஏற்கனவே அது பாதி வெந்துருச்சு. அதனால் 2 to 3 minutes மட்டும் திரும்பி மூடி போட்டு மீடியம் ஹீட்டில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் பொடியை நறுக்குன கொத்தமல்லியை தூவிக்கலாம். அவ்வளோதான், கறிக்குழம்பு சுவையில் காலிஃப்ளவர் கிரேவி இப்போ சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.